அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி. இன்று மூணு ஏலக்காய் மட்டும் போதும், தண்ணீர் போல கோடி பணம் உங்களை தேடி வரும். இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு தூங்கி பாருங்கள். பணம் உங்களை தேடி வருவதை யாராலும் தடுக்க முடியாதுங்க. நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பண பிரச்சனைகளை முழுவதும் தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும்னு எதுவுமே கிடையாது. உங்களால் பூஜை பண்ண முடியாவிட்டாலும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு தூங்கி பாருங்கள். நல்ல ஒரு பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கையில் ஒரு ரூபா பணம் கூட தங்க மாட்டேங்குது, என்னை தேடி பணமே வர மாட்டேங்குது, நான் என்ன தான் உழைத்தாலுமே எனக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க பாருங்கள். அவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். புதன்கிழமை என்றாலே விநாயகருக்குரிய நாள், அதே போல் பெருமாளுக்கு உரிய நாளுங்க. இந்த நாளில் நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதின் மூலமாக வாழ்நாள் முழுவதும் பணவரவு ஏற்படும். எப்படி பணவரவு ஏற்படும்? நீங்கள் செய்கிற தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் சிறிய தொழில் செய்யலாம், இல்லை பெரிய அளவுக்கு நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். அதே போல் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணலாம், சின்ன சின்ன கடைகள் வச்சுருக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை பெருக்கி கொடுக்கும். அதே போல் நீங்கள் வெளியில் வேலை பார்த்தாலும் அங்கே நல்ல ஒரு சம்பள உயர்வு அது போல் கிடைத்து அதன் மூலியமாகவும் பணம் உங்களை தேடி வரும். ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் உங்கள் கையில் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவை மறக்காமல் நான் எப்படி சொல்கிறேனோ அதுபடி நீங்கள் செய்யுங்க. ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. வீட்டில் இருக்கிற அந்த ஏலக்காவை வச்சு தான் நீங்கள் செய்ய போகிறீங்க. அது என்ன அந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இன்று பார்த்திங்கன்னா தேய்பிறை பஞ்சமி புதன்கிழமையில் வந்திருக்கு. இன்று உங்களுடைய பண கஷ்டங்கள் முழுவதும் தீரணும், இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய முறையை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்று இரவு நீங்கள் பஞ்சமி பூஜை செய்தாலும் சரி, செய்ய முடியாவிட்டாலும் சரி, யார் வேண்டுமென்றாலும் இதை நீங்கள் செய்யலாம். வேறு மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் தாராளமாக செய்யலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணே மூணு ஏலக்காய் மட்டும் தேவைப்படுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஏலக்காயை நீங்கள் எடுத்துக்கலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் படுக்க போகிறீங்க பாருங்கள். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கை கால் முகம் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் எங்கே படுத்து தூங்குவீங்களோ அந்த இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. நீங்கள் இதை வீட்டில் இருந்தாலும் செய்யலாம், வெளியில் இருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். சின்னதாக ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் க்ரீன் கலர் பென்னு இல்லைன்னா ரெட் கலர் பென்னு, இது ரெண்டும் கிடைக்காத பட்சத்தில் ப்ளூ கலர் பென்னால் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரம் மிகவும் எளிமையானது தான். பணத்தை அபரிவிதமாக பெற்றுத்தரக்கூடிய, பண வசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை அந்த பேப்பரில் நீங்கள் ஒரு முறை மட்டும் எழுதுனா போதுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் நவே வர்ஷே ஏலகாதேவி லோக் சம்வர்தனி கம் ரூபிணி தேகிமே தனம் ஸ்வாகா. ஓம் நவே வர்ஷே ஏலகாதேவி லோக் சம்வர்தனி கம் ரூபிணி தேகிமே தனம் ஸ்வாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை அந்த பேப்பரில் நீங்கள் ஒரு முறை எழுதுங்க. ஓம் நவே, அது நமோ கிடையாதுங்க, நவே, ஓம் நவே அப்படின்னு தான் எழுதணும். இந்த மந்திரத்தை நீங்கள் அந்த பேப்பரில் எழுதிட்டீங்க இல்லையா, அந்த பேப்பரை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கையில் அந்த மூணு ஏலக்காயை வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் நல்லா க்ரீனிஷாக இருக்கிற மாதிரி உள்ள விதை இருக்கிற மாதிரி உள்ள ஏலக்காயை எடுத்துக்கோங்க. அந்த ஏலக்காயை உங்களுடைய வலது கையில் வச்சுக்கோங்க. நீங்கள் இடது கையில் மந்திரத்தை அந்த பேப்பரில் எழுதிருக்கீங்க பாருங்கள், அந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஒரு முறை சொல்லலாம். இருபத்தி ஒரு முறையும் சொல்லலாம், மூணு முறையும் சொல்லலாம். நீங்கள் இருபத்தி ஒரு முறை சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதீத பலனை கொடுக்கக்கூடியது. அதனால் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த பேப்பரில் இந்த மூணு ஏலக்காவையும் வச்சு ஒரு பொட்டலம் போல் கட்டிக்கோங்க. அதாவது மடிச்சுக்கோங்க. நீங்கள் மந்திரம் எழுதி வச்சுருக்கிற பேப்பரில் நீங்கள் மந்திரம் சொல்லி வச்சுருக்கிற இந்த மூன்று ஏலக்காயும் அந்த பேப்பரில் வச்சு அதை வந்து மடித்து உங்களுடைய இரண்டு கைகளையும் வச்சு உங்களுக்கு என்ன என்னமோ வேண்டுமோ, இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் புழக்கம் அதிகரிக்க வேண்டும், கோடி பணம் என்னை தேடி வர வேண்டும், நல்ல ஒரு சகல செல்வங்களும் பணவரவும் ஏற்பட வேண்டும், நான் செய்கிற பிஸ்னஸில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வேணும், அதில் நல்ல ஒரு பணவரவு ஏற்பட வேண்டும், நான் செய்கிற தொழிலில் நான் செய் வேலை பார்க்குற இடத்துல எனக்கு சம்பள உயர்வு வேண்டும், இது போல் பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அதெல்லாம் அந்த மந்திரம் எழுதி வச்சுருக்கிற, நீங்கள் மந்திரம் சொல்லி வச்சுருக்கிற ஏலக்காய் கையில் வச்சுருக்கீங்க, இதை வச்சுட்டு நீங்கள் சொல்லி முடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பில்லோ கடியில் நீங்கள் வச்சுட்டு தூங்கலாம். இது உங்கள் கணவருக்காகவும் நீங்கள் செய்யலாம், உங்களுடைய உங்கள் பையனாக இருந்தால் உங்கள் பையனுக்காகவும் செய்யலாம், உங்களுக்காகவும் நீங்கள் செய்யலாம். யாருக்கு செய்கிறீங்களோ அவங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். யாருக்கு இந்த பரிகாரம் செய்கிறீங்களோ அவங்க தான் செய்யணும். அதாவது உங்கள் கணவரை செய்ய சொல்லுங்கள், உங்கள் பையனை செய்ய சொல்லுங்கள். சப்போஸ் அவங்க செய்யலை அப்படின்னா நீங்கள் செய்யலாம். நீங்கள் செஞ்சு உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்குங்க. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாற்பத்தி அஞ்சு நாட்கள் வரைக்குமே உங்களுடைய பில்லோ கடியில் இருக்கட்டும். உங்களால் முடிஞ்சதுன்னா தினமும் இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லலாம். அப்படி உங்களால் சொல்ல முடியலனாலும் பரவாயில்ல, ஏற்கனவே நம்ம அந்த பேப்பர்லேயும் அந்த ஏலக்காயும் கையில் வச்சு மந்திரத்தை சொல்லியிருக்கோம். அதனால் அதுவுமே உங்களுக்கு பலனை டெய்லியுமே கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த நாற்பத்தி அஞ்சு நாட்களும் உங்களுடைய பில்லோ கடியில் வச்சுடுங்க. வேறு நீங்கள் எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. நாற்பத்தஞ்சு நாட்கள் உங்களுடைய பில்லோ கடியிலே இருக்கட்டும். நாற்பத்தி ஆறாவது நாள் நீங்கள் அந்த ஏலக்காவை என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மடித்து வச்ச ஏலக்காயோட அப்படியே ஒரு அகல் விளக்கில் வச்சு கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு அதை வந்து நீங்கள் எரிய விட்டுடுங்க. அது நல்லா கொழுந்து விட்டு எரியும். அவ்வளோதான், அது பிரபஞ்சத்தோடு சேர்ந்துடும்.
சப்போஸ் உங்களுக்கு எரிக்க முடியலன்னா ஏதாவது மரத்துக்கடியில் இருக்கிற மண்ணில் போட்டு நீங்கள் மூடிடலாம், இல்லை ஓடுற தண்ணியில் விட்டலாம். இதை ஒரே ஒரு முறை மட்டும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தடைகள் முழுவதும் நீங்கும். அதே போல் பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் எந்த பரிகாரமாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு பலனை கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. இன்று இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அதே போல் நான்வெஜ் சாப்பிட்டா இதை செய்யலாமான்னு கேட்பீங்க. நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா குளிச்சுட்டு தாராளமாக செய்யலாம். மாதவிடாய் காலத்தில் நீங்கள் செய்யாமல் உங்கள் கணவரையோ உங்கள் அம்மா அப்பா இல்லை மாமனார் மாமியார் யார் இருந்தாலும் அவங்கள செய்ய சொல்லலாம். நிச்சயமாக நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் பலன் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.